நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, கவிஞர் கண்ணதாசன். ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட பாடல் வரிகள், 6000 கவிதைகள், அது மட்டும் இல்லாமல் 232 புத்தகங்களை ஓனா எழுதியிருக்காரு. பாரதியாருக்கு அப்புறமா மிக முக்கியமான நவீன தமிழ் கவிஞர்களில் ஒருத்தராக கருதப்பட்டார். இப்படிப்பட்ட இந்த ஒரு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடலை கம்போஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? அந்த பாடலுக்கு வரி எழுதுனது யார் தெரியுமா? இவர் எழுதலை, வாலி வந்து எழுதியிருக்காரு. இவரே ஒரு கவிஞர், ஆனால் இவர் வந்து வரி எழுதலை, வாலி வரி எழுதி அந்த வரிகளுக்கு கவிஞராக இருக்கக்கூடிய இந்த கண்ணதாசன் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அன்னைக்கு வந்து நடந்திருக்கு. ஸோ இது எப்படி நடந்துச்சு அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். 1964 பீம்சிங் டைரக்ஷனில் சிவாஜியோட நடிப்பில் ஒரு திரைப்படம் வந்து வெளிவருது. இந்த படம் தான் பச்சை வழக்கு. இந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து Sowcar Janaki, S S Rajendran, CR Vijayakumari, AVM Rajan அப்படின்னு சொல்லி பலருமே நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா MS Viswanathan தான். ஸோ MS விஸ்வநாதனும் TK Ramamurthy, so இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் படத்துக்கு வந்து மியூசிக் பண்ணாங்க. இப்போ நீங்கள் எல்லாருமே கேட்பீங்க, அது எப்படி கண்ணதாசன் தான் மியூசிக் பண்ணாங்கன்னு சொன்னீங்க, இப்போ பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அதுக்கடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேளுங்க. அதுக்கடுத்து இந்த படத்துக்கு பாடல் வரிகளை எழுதினவர் கண்ணதாசன் அவர்கள் தான். ஓகேவா? படத்துக்கு பாடல் வரிகளை எழுதினதுக்கப்புறமா எம்எஸ்விட்ட டியூன் போடுறதுக்காக வரிகள் வந்து போகுது. ஸோ அப்போது எம்எஸ்வி பக்கத்தில் தான் கண்ணதாசன் உட்காந்துட்டு இருந்திருக்காரு. எம்எஸ்வி டியூன் போடக்கூடிய அந்த ஒரு விதத்தை பார்த்து ரொம்பவே ஈர்க்கப்பட்டிருக்காரு. ஈர்க்கப்பட்டு இந்த வரிக்கு இப்படிப்பட்ட ஒரு டியூன் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவரே ஒரு டியூனை வந்து போடுறாரு. அப்படி போடும்போது போட்டு இதை கொண்டு போய் தயாரிப்பாளர்கிட்ட போய் காட்டும்போது தயாரிப்பாளர் இந்த ஸ்டார்டிங்கில் வரக்கூடிய இந்த ஃபர்ஸ்ட் லைன் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது, ஸோ அதனால் இந்த டியூன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாரு. ஆனால் கண்ணதாசனுக்கு இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏன்னா அவர் போட்ட ஒரு டியூனு, ஒரு கவிஞராக அவர் எழுதிய ஒரு வரிகளுக்கு அவரே போட்ட டியூன் அப்படின்னு சொல்லும்போது எந்த கவிஞனுக்குமே அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் அந்த டைமில் எம்எஸ்வி இன்னொரு படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்காக வந்து ரெடி ஆகிட்டு இருந்தார். அப்போது அந்த படத்துக்கு மியூசிக் போடும்போது இந்த டியூனை நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி எம்எஸ்விட்ட சொல்லிட்டாரு. அதாவது எம்எஸ்வியோட புது படத்துக்கு இந்த டியூன் வந்து போடப்படுது. சிவாஜியோட படத்துக்கு தான் இந்த டியூன் வந்து வைக்கப்பட்டிருந்துருக்கணும், ஆனால் வைக்கப்படலை. புது படத்துக்கு டியூன் வந்து வைக்கப்படுது. வைக்கப்பட்டதுக்கு அப்புறமா அந்த டியூனுக்கு ஏற்ற வரிகளை எழுத சொல்லி வாலிட்ட வந்து சொல்கிறாங்க. வாலி தான் அதுக்கான வரிகளை வந்து எழுதுறாங்க. இப்போ இதை பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஒரு வரியை எழுதிட்டு டியூன் போடுவாங்க, அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் ஒரு டியூனை போட்டுட்டு, அதுவும் ஒரு கவிஞர் போட்ட டியூனு, அந்த டியூனுக்கு இன்னொரு கவிஞர் வரிகள் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த பாடல் வந்து வெளிவந்து நல்ல வெற்றி பெறவும், அந்த பாடலுக்கு வரி எழுதுனதுனால கண்ணதாசன் வாலியை போய் பாராட்டியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து அன்னைக்கு வந்து நடந்திருக்கு. ஒருவேளை இந்த ஒரு பாடல் வந்து சிவாஜி சாருடைய பச்சை வழக்கு திரைப்படத்தில் வைக்கப்பட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.